வணக்கம். கடல் பயணத்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்த முறை எவ்வளோ மீன்கள் கிடைச்சிருக்கு, அது இல்லாமல் அந்த மீன் பிடிக்க போட்ட வலையும் நமக்கு வந்து சேதாரமாக இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதும் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் வீடியோ பார்க்குறீங்க, நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆள் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோ முழுவதும் பார்க்கலாம். போன முறை நம்ம போட்டிருந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதே இடத்துல தான் இன்றைக்கி நம்ம வந்து வலை போட்டிருக்கோம். போன முறை கிடைச்ச மாதிரி இந்த கிளாத்தி மீன்கள் சுத்தமாகவே இல்லை. வந்து இப்போ அதிகபட்சம் நல்ல மீன்களாக தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஓரா, செம்மீன், அப்புறம் உரண்டை, பாறை, அந்த மாதிரி மீன்கள் தான் நமக்கு கிடச்சிருக்கு. பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா போன முறையெல்லாம் அந்த அளவுக்கு மீன்களை கிடைக்கல. கிளாத்தி மீன்கள் தான் அதிகமாக கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பன்னி மீன் ஒன்று நமக்கு கிடச்சிது. இது வந்து நம்ம பகுதியில் பார்த்திங்கன்னா பன்னி அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் இதில் ரெண்டு கலர் இருக்கும் இந்த மீனில். ஒன்று சிகப்பாக இருக்கும், ஒன்று கருப்பாக இருக்கும். கருப்பாக இருக்கிறது தான் எப்போவுமே விலை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனை வந்து நம்ம பகுதியில் தான் வந்து பன்னி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற இடங்கள்ல பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து கலவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம வந்து கலவா அப்படின்னு சொல்லக்கூடிய வந்து இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த புள்ளி புள்ளியாக இருக்கிற உடம்புல அது மாதிரி இல்லாமல் இருக்கும். அதை தான் வந்து கலவா மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வகையான மீன்கள்லாம் வந்து கிடச்சிது அப்படின்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த 1 கிலோ, 2 கிலோ, 3 கிலோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சைஸ் மீன்கள் கிடச்சிது அப்படின்னா வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அது இல்லாமல் இதோட மற்ற மீன்களுக்கு உள்ள மாதிரி இல்லாமல் இது வந்து ரொம்ப நைஸாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். அந்த அதோட சதை வந்து ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். குழம்புக்குனாலும் சரி, வறுத்து சாப்பிட்ற மாதிரி இருந்தாலும் சரி, சில பேர் வந்து பிரியாணியெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். குறிப்பாக சொல்லப்போனால் அப்படின்னா குழம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மீன். இது மாதிரி வந்து பெரிய மீன்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா விலை கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 300, 350 அந்த ரேஞ்சில் வந்து இதோட விலை இருக்கும். சின்ன மீன் அப்படின்னு எடுக்கும்போது ஒரு 200 ரூபா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து சின்ன மீன் கிடைச்சிது அப்படின்னா வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நமக்கு இந்த முறை பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரு 300, 400 கிலோ அளவுக்கு எல்லா மீனும் கலப்பாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது இல்லாமல் இந்த முறை நமக்கு வந்து வலையும் கொஞ்சம் சேதாரம் ஆகிடுச்சு. கரெக்டாக அந்த மீன் கிடைக்கிற நேரத்தில் பார்த்தி வலை சேதாரம் ஆகிடுச்சு. அப்படி இருந்தும் கூட கொஞ்சம் மீன் கிடச்சிருக்கு. ஆனால் வலை அந்த அளவுக்கு சேதாரம் ஆகலை அப்படின்னா ஓரளவுக்கு இதை விட அதிகமாக கூட கிடச்சிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ திரும்ப இந்த வலையை வந்து நம்ம வந்து மீன் பிடிக்க போக முடியாதுன்னா அந்த அளவுக்கு வந்து வலை சேதாரம். நம்ம எங்கேருந்து நம்ம வலை போட்டோமோ அதே இடத்துக்கு திரும்ப நம்ம வந்து போயிட்டுருக்கோம். அங்கே தான் போய் நம்ம வந்து வலை போட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த வலையை வந்து திரும்ப நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. இது வந்து சரி பண்ணணும். அதனால் பார்த்திங்கன்னா இதை வந்து போட்டோட முன்னாடி பக்கத்துக்கு நம்ம இந்த வலையை கொண்டு போயிட்டு அடியில் ஒரு வலை இருக்குது, அதை தான் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம மீன் இடையில இருக்கிறதுனால வந்து வலையை முன்னாடி இழுக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா அந்த வலையை வந்து நம்ம முன்னாடி கொண்டு போய் தான் ஆகணும். அதுக்காக வலையை இப்போ வந்து நம்ம எடுக்கிறோம். வலை எடுக்கும்போது வந்து பார்க்கலாம் வந்து எந்த அளவுக்கு வந்து வலை சேதாரம் ஆகிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த மடியில கராமான உருளோட இருக்கு. மேல உள்ள மடியில கண்ணாமான உருள விட்டு
அடியே
எங்கேயோ போய் மாதிரி அங்கே போய் தொங்கி கிடக்கு. டக்குன்னு மாடணும்.
கிணத்துல உருட்டு உருவ எடுத்துட வேண்டியதானே.
கிணத்துல உருவி எடுத்தாலும் உள்மடி வந்து ஒட்டு மேலே போயிட்டு போகணும். இது காவமே தரணும்.
ரெண்டு பக்கமும் உருவ தானே அது போல போய் விழுந்து கீழே விழுந்துடாடா.
ரெண்டு பக்கம் உருவி தானே கொட்டலை. ஏய், இதை பிடிச்சி ஓட்டுக்கு கண்டுபிடிச்சி.
இது இங்கே நாலு ரெண்டு பேர் நின்னுக்கங்க, ரெண்டு பேர் நின்று வலுவா இல்லைங்க. நீங்கள் இழுத்தா தான் அங்கே வளர்ப்போம். நீங்க பாவலாம் 2.5 தான் போடணும். ரெண்டாம்
அந்த வலையில அடிச்ச வலையில இருக்குதுண்ணா.
80 வரைக்கும் 13 13 எழுத்துறேன் 13.
எழுறா எழுறா வேமா எழுறா.
வலை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மடிக்கு பக்கத்துலேருந்தே வலை கிழிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அங்கே தான் மீன் வந்து கடைசியாக தங்குற இடம். அந்த மடிக்கு பக்கத்தில் தான் மடியோடு தான் மீன் வந்து இருக்கும். அந்த மீன் தங்குற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வலை கிழிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு வலை ரொம்ப சேதாரமாகும், பார்த்தாலே தெரியும். அதை வந்து நம்ம வந்து செருத்தப்பாவு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மடிக்கு பக்கத்தில் இருக்கிற பாவு வந்து செருத்தப்பாவு அப்படின்னு சொல்லுவோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வலை வந்து சேதாரம் ஆகிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை விட அதிகமாக கூட நமக்கு வந்து மீன் கிடச்சிருக்கலாம் வலை சேதாரம் ஆகலை அப்படின்னா. அந்த அளவுக்கு வந்து மீன்கள் வந்து எல்லாம் வெளியாகிருக்கும். ஏன்னா கரெக்டாக அங்கே தான் வந்து மீன் வலைக்குள்ளே போகிற மீன் கடைசியாக அங்கே தான் போகும். அந்த இடமே வந்து நமக்கு வந்து சேதாரம் ஆனதுனால பார்த்தீங்கன்னா மீன் நிறையவே வந்து மடிக்குள்ளே போகாமல் வெளியாகிருக்கலாம்.
இது மாதிரி வலை முழுக்க வந்து சேதாரம் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட குறைஞ்சது வந்து 1 நாள் இல்லைன்னா 2 நாள் ஆகும். அந்த வலையை வந்து நம்ம கடல்லே சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோன்னா, குறைஞ்சது வந்து 1 நாள் 2 நாள் ஆகிடும். சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா, வலையை எடுத்து அப்படி நேராகவே தச்சிட்டு வர்ற மாதிரி அப்படின்னு அந்த மாதிரி ஆயிருக்கும். இல்லை அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் வலை வந்து கடலோட போயிருக்கலாம். அந்த மாதிரி ஆகும். அந்த மாதிரி ஆணுச்சு அப்படின்னா கொஞ்சம் எப்படின்னா ஒரு நாள் சொன்னால் 2 நாள் ஆகிடும்.
ரெண்டு பேரும் வலையை பிடிக்கணும். தானே வலையை பிடிச்சாதான்.
ஏன்னா அது எவ்வளோ வலை போயிருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து அதுக்கு வந்து வலை வந்து கொடுக்கணும். வலை வச்சு நம்ம வந்து வலையை சேர்த்து சரி பண்ணணும். அப்படி இருக்கும்போது வந்து நேரம் வந்து எக்ஸ்ட்ராவே ஆகும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அந்த மாதிரி தான் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வலை குறையுது. குறையிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம வலை வச்சு தான் வந்து நம்ம வந்து வலையை சரி பண்ணணும். இப்போ கொஞ்சம் நாளாக பார்த்தோம் அப்படின்னா ஒரு 3, 4 வாரமாக நம்ம
அதான் நீ அப்படி சென்டர் அப்படி வா, போ.
கடலுக்கு வந்திருக்கோம். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் வந்து மீன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிற மாதிரி தெரியுதுல்ல, அந்த முறை மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வலை வந்து சேதாரம் ஆகிடுது. ஏன்னா போன ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், மடி துண்டாக போய் எல்லா மீன்களும் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எப்படின்னு என்ன காரணம்னே தெரியல, கரெக்டாக மீன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரி நேரங்களில் வந்து நமக்கு வலையும் சேதாரம் ஆகிட்டே இருக்குது தொடர்ந்து.
சரக்கு இல்லைன்னுமா.
ஒன்றும் புரியல. அது வந்து நம்ம கடல் தொழிலில் வந்து சகஜம்தான், வலை வந்து சேதாரம் ஆகிறது சகஜம்தான், எல்லாருக்குமே இந்த மாதிரி நடக்க தான் செய்யும். ஆனால் மீன் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிற பாடு வந்து இந்த மாதிரி ஆகும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. சரி, அதை விட பார்த்து நம்ம அடுத்த வலையை வந்து ரெடி பண்ணி போடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் வச்சுங்க. நன்றி, வணக்கம்.